மக்களே இன்னைக்கு இப்போ எங்க போறோம்னா, நம்ம பக்கத்துல யாரு இருக்கா பாருங்க. எங்க போறோம் நம்ம?
நம்ம நொங்கட்டி பிடிக்க போறோம். ஆமா, நீங்க தானே வீடியோல ஃபுல்லா நொங்கட்டி தாரேன் தாரேன்னு சொல்லி, அதான் சரிண்ணே வந்தாச்சு. கடம்பளத்துல இருந்து சிங்காரத்தோப்புக்கு சிங்கமாய் பாஞ்சு வந்தாச்சு. இன்னைக்கு ஒரு பனைய மரத்துல நான் ஏரியும் பார்க்க போறேன். அதே போல அவள் ஏறி எடுத்து வெட்டி தருவாங்க. சரி,
நான் ஏற மாட்டேன், எனக்கு பணம் ஏற தெரியாது, சுத்தமாக ஏற தெரியாது.
சரியா போச்சு.
அதனால ஒருத்தரை கூப்பிட்டு வந்திருக்கேன், நீ அவனை வச்சு ஏற வச்சு வெட்டிட வேண்டியதான். இந்த வீடியோ பிடிந்தா ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. என்ன
ஆமா, நிறைய கமெண்ட் போடுங்க. ஜம்முன்னு நீங்க வந்து லைக்கெல்லாம் தட்டி விடணும். நிறைய பேத்துக்கு அனுப்பி விடுங்க.
ஆமா, ஆளு ரொம்ப பேசான், உங்க லைட்டா விட்டா என்னென்னமோ பேசான்.
ஆமா, ஜம்மு வாழ்க்கை அப்படித்தானே இருக்கு. எழுத்து பேச அப்படின்னு மாதிரி தான் இருக்கு.
ஆமா,
நாம தோடலான்னு
நாம இருந்தாதான் ஆள் அழகா இருப்பா, ஹீரோ மாதிரி இருப்பா, பளிச்சுன்னு இருக்கா மூஞ்சி.
ஆமா, ஜம்முன்னு இருக்கும்ல.
ஹாய் காய்ஸ், யாரு தருதா? அது வந்து போட்டோ ரேட்ல இருக்கனால எங்க ஆக்ஷன் இருக்கோ அங்கதான் தெரியும். இப்ப நீ பொம்மை மாதிரி நின்னா உன் மூஞ்சி தெரியாது. நான் கையை ஆட்டி எடுக்கனால என் மூஞ்சி கிளியர். என்ன வருதா? தெரியுமா என்ன? நீங்க வந்துட்டு நொங்கு வெட்டதுக்கு வந்திருக்கோம். நான் பனையில ஏறலாம். ஏதோ டைலாக் பேசு.
என்னத்த பேச நொங்கு குடிக்க.
சரி, எதுக்கு வந்திருக்கீங்க இப்போ? நொங்கு குடிக்கிறதுக்கு வந்தீங்களா? நொங்கு குடிக்கணும் பனையில ஏறணும்ல, ஏற வேண்டியதானே?
அண்ணா ஆள் ஏறுல நம்ம ஏன் போட்டு ஏறணும்?
அது சரி, நம்ம
நம்ம வந்து குடிக்க மட்டும் தான் செய்யும்.
வந்தோமா குடிச்சோமா வேலை முடிஞ்சு,
அந்த மாதிரி கையை போடி இப்படி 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 நோண்டி குடிச்சிட்டு போயிட்டே இருக்கணும்.
அதோட சரி.
ஆமா, ஆள் நல்லா ஜம்முன்னு மேலே ஏறியாச்சு. நான் இப்போ படம் ஏறி பரவலான்னு இருக்கேன். எப்படி
வா, உனக்கு நான் என்ன இருந்தா பணம் தான் இருக்கு, வா. இன்னைக்கு உனக்கு ட்ரைனிங் தான்.
எப்பா
படுக்க யாரு இந்த படையில நீ? ஐயோ கீழே விழுந்துனா காலுக்கு உடஞ்சு. என் ஃப்ரெண்டு இப்படிதான் ஒருத்தன் படம் யாரோ சொல்லுதா அப்படின்னு சொல்லி வந்தான். பாதி தூரம் ஏற்றி விட்டா மறுநாளே அது ஊர்ல போய் நொங்கு வெட்ட போறேன்னு சொல்லி வெட்டி தான் படையில சொல்லு. நீ அந்த படையில யாரும் இல்லையா? இல்லை யாரு?
நான் எனக்கு பார்த்தாலே ஒரு மாதிரி பயமா இருக்கு.
சரி, அதெல்லாம் ஒண்ணு இருக்கா? லைட்டா பாதி தூரமா யாரு வந்தது?
ஏறிடும்.
அவன் நொங்க வெட்டி போட்டான். அவன் வேட்டுக்கையா இருக்கான். வெட்டு வெட்டு பைக்கு உளுந்தா ஒரு பைக்ல தானே உழுது. ஏதோ பேச. இப்ப யாரு? நான் உனக்கு சொன்னதாரு. யாரு யாரு
நண்பர்களே, ஏற போறேன்.
யாரு யாரு?
ஓ, சாமி கும்பிட்டுட்டு ஏறணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா ஐயா உண்டு.
ஆ, சாமி கும்பிட்டாச்சு.
குட்டிக்காரனும் போடுறான். ஏறி அப்படி
ஏறியே கிடம்னு நினைக்கிறேன்.
இப்படி ஏறிக்கியா?
ஆமா,
சும்மா ஏறி பாரு, கொஞ்ச தூரமா ஏறிடு. ஏ ஏ அவன் வலுவா ஏறுதாயா? அவன் ஜெயிக்காம போட்டு
ஏற முடியல, ஒரு மாதிரி கால் வலிது.
கால் கூசுதா அப்படி?
ஆமால
கீழே விழுந்துடாத,
வெயிலா அடிக்கப்பா. ஏன் இப்படி இந்த இடத்துல இப்படி வெயிலா இருக்கு? இல்ல இப்படி ஜம்முன்னு அப்படி வச்சுட்டு அலையணும் நினைக்கிறேன்.
நல்லா சில்லுன்னு இருக்கும்.
ஆமா, சூப்பரா இருக்கானா? இந்த வேலுக்கு இப்படி நொங்கு குடிச்சா சூப்பரா இருக்கும்ல. காசு கொடுத்து நம்ம பயல நம்ம குடிக்க பைசா.
நம்மளெல்லாம் சேர்த்து ஜெயிலுக்கு அனுப்பிடுவாங்க போல.
நீ ஆமா சரி, இவன் ஏதோ பண்ணுதான் பாரு.
மணி
ஏன் சும்மா ஒரு இளநியா இளநீ விட்டு போக முடியும் எங்கேயாவது.
இளநீ தானே, சொந்த தோட்டம் இருந்தா
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
கதையா இருக்க.
குரங்குல இருந்து வந்தாங்கிறத நினைச்சிட்டாங்க.
எப்பட்ட இருந்து அப்போ
அதான்
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
போன வாட்டி என்ன இதுல வெட்டியை குடிச்சுன்னா போட்டு போயிருக்கணும்.
பயணி போட்டிருக்கேன், நீ தான் போட்டிருக்கியா?
அடா
அவன் கொஞ்சம் அப்படிதான். மாப்பிள்ளைக்கு எவ்வளவு வெறி, எவ்வளவு வெறி இருந்தா இப்படி உரிப்பான்.
நொங்கு குடிக்குவாங்க நொங்கு.
நொங்கு குடி நொங்கு ஏங்க நொங்குன்னா நாங்க
ஏங்க அப்படி தேன் மாதிரி இருக்கு சிங்காரத்தோப்புல நொங்கு.
எங்க ஊருக்கு வாங்க,
எங்க ஊருக்கு வராங்க நொங்கு.
நொங்குன்ட்டு வராங்க.
நொங்கு வெட்டுறவனுக்கு எத்தனை ரூபா சம்பளம்?
ரொம்ப பெருமையா இருக்கு நண்பர்களே. மதிய வெட்டி மங்களகரமா எனக்கு தந்திருக்காவ.
குடி குடிச்சிட்டு டேஸ்ட் சொல்லு.
இருங்க, நம்ம அதே போல பேசுவோம். ஏங்க இருங்க இருங்க, சூப்பரா இருக்குங்க. அங்க கடம்புறத்துல இருந்து வண்டி எடுத்துட்டு சிங்காரத்தோப்பு வந்திருக்கோம். வந்து நம்ம ஆட்கள்லாம் பார்த்து எடுத்து, ஆமா அந்த அண்ணாச்சி வெட்டுதாப்புல அங்க
அண்ணாச்சி வெட்டுதாப்புல ஆப்பிள், அண்ணாச்சி வெட்டுதாப்புல ஆப்பிள் நொங்கு குடிக்கி.
நொங்கு பயலுங்க.
அடுத்த யூஸ் பண்ண டைலாக் நம்ம யூஸ் பண்ண கூடாது ஐடியா இல்ல இல்ல, ஏன்னா அது அவனால காப்பி. சரி, நீ பக்கத்துல இருந்து கொமைக்கலாம் சரிதான், இப்படி ஜீவனங்கிற மாதிரி ஒரே ஐடியா செய்யறோம்.
ஆமா, ஏன் திருவிழா வேற.
திருவிழா கொண்டாடினா
ஆமா, ஏதா ரெண்டு பிள்ளைகள் வழியா பார்க்கலாம் திருவிழா நேரத்துல. ஏன் பார்க்க விடாம ஆக்கிப்படாங்க.
ரெண்டு பிள்ளைகள வாங்கலாம் என்ன?
ஒருத்திலும் பார்க்க மாட்டாளுவ.
அவுட்டே வச்சு ஃபேமஸ் ஆயிட்டியா?
மும்மூணு கண்ணு, மும்மூணு கண்ணு.
ரெண்டு தான் இருக்கு.
ஏன்னா ரெண்டு தள்ள கண்ணு மும்மூணுங்க.
அது தின்னு போட்டு
தின்ன போட்டு
ஏப்பா எப்படி இருக்கு.
இதுல இருந்தா இதுல மூணு
போட்டுறான், கையிலே ஒரு பாடு போட்டுறான். ஏதாவது பழைய பகை இருந்தா பார்த்து உள்ள நீட்டுங்க.
பழத்தை பார்த்ததே கிடையாது.
அப்படி
பரவாயில்ல, புதுசா ஏதாவது ஒரு பக்கம் இருந்தாலும் இழுத்துருவாரு.
இழுத்துறான்.
என்ன வாயில பூச்சி போயிட்டோம்.
முன்னாடிலாம் ஒரு சில ஆளு சொல்லும், நீ பேசுறது உங்க அப்பா போலே இருக்கு, உன் உடம்பு உங்க அப்பா போலே இருக்கு.
பாக்கிறதுக்கு உங்க அப்பா போல. அம்மா
சரி சரிதானே. நான் இப்ப சொல்ல கதையை போது கேளு, நீ தின்னுட்டு இருக்கா அப்புறம் நின்று படப்படம் சொன்னேன்.
வாய் தான் தின்னுட்டு இருக்கு, காது கேட்டு.
முன்னாடிலாம் ஆளுகள் சொல்லும், எப்படி சொல்லும், பரவாயில்ல நீ உங்க அப்பா மாதிரியே பேச, உங்க அப்பா இப்படிதான் குமைப்பா பாத்துக்க, நீ அப்படிதான் இருக்கா.
சொல்லு சொல்லு.
சரி, அதே மாதிரி உங்க அப்பா மாதிரி பொண்ணு கூட்டு போயிடக்கூடாது.
பொண்ணு எங்க அதையே 20 வயசுல கூட்டு போயிட்டாவ, நம்ம எங்க கூட்டு போ, பொண்ணு கிடைக்க முடியுது
ஒரே ஊர்ல
எவ்வளவு வர மாட்டான்னு சொல்லி கூப்பிட்டோம்.
பரமண்டுக்காலு அதான் இவன் பாடு. ஆமா, லவ்வுன்னு மெசேஜ் போட்டா பிளாக் பண்ணி விடுதால.
இந்த இந்த நொங்க கொடுத்து கூப்பிட்டு பாரு.
இது எங்க அவ்வளவு மண்டையில தான் எரிய முடியும். இப்பமெல்லாம் எங்க அப்பா மாதிரி இருக்கேன்ட்டு எனக்கு ஒரு சங்கடமா இருக்கு.
ஏன்
ஏன்னா அயிலுமே மண்டை வலிக்கேட்டா எப்படி?
அவையில மாதிரி சவாரி அடிச்சாலே பாருங்க எனக்கு. இதே மாதிரி சவாரி போடலாம்.
ஆமா, இப்ப அயிலுமே ஆட்டோ ஓட்டல அப்படின்ட்டு
அதேட்டோ
ஆமா, அதனால
அதே ஆட்டோ தான்.
அதே
இன்னைக்கு ஒரு நொங்காண்டி செஞ்சு சவாரி போயிரு.
ஏதாவது ஒண்ணு எழுதியிருப்பாருப்பா. நீ இப்போ
ஒண்ணு எழுதியிருக்காரு, உன் வாழ்க்கையில காதல் கல்யாணம் அப்படி எழுதும் போது புள்ளி வச்சு தொடரும்னு எழுதிட்டாரு. அதெல்லாம் நினைக்காத,
என்னைக்கு இனி தொடருமா?
தொடரும், அவ்வளவுதான். அது தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும்.
இது என்னைக்கு வேணா மொத்தமா உள்ளது அன்னைக்கு.
முடிதாங்க ஜோலி முடிஞ்ச.
மண்ணு அதெல்லாம் புடுங்கிங்க நட்டு.
ஆமால சொல்லி வேண்டாம்ப்பா, எனக்கு வேண்டாம்.
அவன்கிட்ட கொஞ்சம் முடி வந்து நிறைய வளருது, தேவையில்லாத முடியெல்லாம் புடுங்கி நட்டுக்க.
எது தேவையில்ல முடியாது, தேவையில்லாத முடியாது எப்படி கண்டுபிடிக்க?
புடுங்கிறது எல்லாமே தேவையில்லாததான்.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம்
அப்ப நானும் வீடியோ 10,000 ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கேன். உனக்கு ஒரு பிள்ளைல பேச வேண்டாம். நாங்க எவ்வளவு வச்சிருக்கோம், எங்கிட்ட எல்லாம் ஒருத்தியா பேசுவாள்.
காலேஜ்ல தான் நிறைய பேர் உண்டுப்பா.
நாங்க படிக்கிறது பாலிடெக்னிக் காலேஜ், ஒருத்தியும் இருக்க மாட்டேன்.
ஆமா சொன்னா பாலிடெக்னிக்கு
பிள்ளைகளே கிடையாது, பிள்ளைகள வாசத்தை காட்ட மாட்டானு.
இல்லையா?
கண்ணியம் கட்டுப்பாடு நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
நம்ம காலேஜ்ல ரக ரகமா அப்படியே அலைஞ்ச மாடு அலைஞ்ச மாதிரி அப்படியே அலைஞ்ச இங்க பத்திட்டு அலைஞ்ச போய் போய் அப்படின்ட்டு.
மாடு மேய்க்க அப்படிதான்
ஆனா அவ்வளோ பேர சொன்னோன்னு வச்சுக்கோ, முடியும் போல ஒரு மாதிரி சென்னை நேரத்துல சங்கடமா இருக்கும். ஆமால அவனை வேற கலராம பிறந்துட்டான்ல.
மறுன்னு கேட்டுக்க.
கால கால
தெரிஞ்சுக்க. நொங்கு எப்படி இருந்துச்சு?
ரொம்ப ஜம்முன்னு இருந்து அப்படிதான் இருக்கு, சூப்பரா இருக்கு.
அப்படிதான் இருக்கு என்ன வந்ததுக்கு எப்படி
ஆமா ஜம்முன்னு இருந்து வந்தது சரியான பிள்ளை. நான் வரும்போது இவனும் ஏதாவது ஜூஸ் கீஸ் வாங்கி தருவான்னு பார்த்தேன். ஆனா இங்க தரமா நமக்கு நொங்கே கிடைச்சிட்டா அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வந்ததுக்கு சரியான மகிழ்ச்சி. இல்லாட்டினா இந்நேரம் உறங்க கூடிய திருவிழா நேரமா உறங்க கூடிய. ஆனா பகுமா உங்களையும் பார்த்தாச்சு. அதே போல என்ன எப்படி நொங்கியும் பார்த்துருங்க, சூப்பரா இருந்துச்சு, அருமையா இருந்து அப்படிதான் இருந்து.
அருமையா இருந்தேனே.
ஆமா, நீங்களா எப்படி நொங்கு குடிப்பீங்களா இல்ல இப்போ வந்து செயற்கை ஜூஸ் எல்லாம் குடிக்காங்க போய் இப்படி நொங்குல குடிச்சு உடம்போல அடி அடி பூச்சிட்டிக்க அவங்க.
அவனை மாதிரி புசு புசுன்னு ஆகணுமா? அப்படின்னா தான் நிறைய பிள்ளைகளுக்கு பிடிக்குமா? அப்படித்தானே சொன்னான்.
அம்மா வேற பிள்ளைல பார்த்தோன்னே ஓடி வரோம் மாமோ எப்படின்னு
இவனு
பேக்க கொண்டாங்க.
வாங்க
பேக்க கொண்டாங்க.
இவனை மாதிரி புதுசு புதுன்னு இருந்தாதான் பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆனா கொஞ்சம் இளநீ நல்லா குடிச்செடுத்து இருங்க, நம்ம மாதிரி கருவுருட்டியுமே ஆயிருங்க.
நொங்கு.
கொஞ்சம் நொங்கு தான்ப்பா, நொங்கு. ஏன்னா
அவன் என்ன சொல்லுதான்னா, இது நொங்கு குடிக்கிறதுக்கு நல்லா இளநீ குடிச்சா கொஞ்சம் கலர் ஆகும் அப்படிங்க.
எப்படின்னா நொங்கு தின்னோம்னா புஜிட்டிக்கு ஆகலாம், இளநீ குடிச்சோம்னா வெள்ளை ஆகலாம். அப்போ புஜிட்டிக்கு வெள்ளெல்லாம் சேர்ந்து அப்படி சூப்பரா இருப்போம் பாக்க.
ஆளு
இப்ப இந்த குருத்திலேயே சீவி விட்டா பையனு குடிக்கலாம்.
அப்படி இப்ப நான் வந்து இளநீ குடிச்சலையா, அதனால இப்போ கரு கருன்னு இருக்கேன்.
இளநீ குடிச்சிருந்தா
இல்லைன்னா நீ கலரா இருப்பா, நாங்க நம்பணும்.
எல்லாரும் கலரா இருப்பேன்.
வேற வீட்டுல பிறந்திருந்தா கலரா இருந்திருக்கும்.
ஏன்னா இளநீ
அப்படி
யார் வீட்டுல இனி ஆமா இனி பொண்ணு கட்டும்போது வெள்ளை பிள்ளை,
இனி அவ ஒரு செத்து வெள்ளை பிள்ளைய கட்டணும்,
வெள்ளையா இருக்க பிள்ளைகளோட பார்த்து எங்கேயா தேடி கூகுள்ல சர்ச் பண்ணலாம்ல.
பேசாம இதுல 1 லிட்டர் பெயிண்ட் வாங்கி.
வெள்ளையா பிள்ளைய கேடு.
ஆமா, வெள்ளை வெள்ளை கலர்ல இருக்க பிள்ளைகளை அபிசார்லாம் இருப்பாங்க.
அமேசான்ல ஆர்டரே போட்டுடலாம். சும்மா வச்சு.
அவ்வளவு பொம்மை போட்டோ மட்டும் அனுப்பி விட்டு இந்த வச்சுக்க அப்படிம்பால அங்க போய் இப்படி தாலி கட்டி நிக்கணுமோ என்னப்பா நான்
ஆளு ரொம்ப காஞ்சி போயிருக்கான்.
அப்படி.
ஒரு வழியா நொங்கு வெட்டி குடிச்சு முடிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். பாய்.
ஆமா, டாட்டா போயிட்டு வரேன். ஆமா, பண்ணாம தான் வேற நல்லா இருக்கவே பாத்துருக்கேன்.
வரட்டா. நல்லா இருக்காது பார்த்துடுங்க. ஆமா, செருப்பால் அடிப்படை.